வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர நாங்கள் ஒன்றும் ஏமாளி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காருல, இதுதான் சமூக வலைதளத்தில் பெரிய டிபேட்டை உருவாக்கியிருக்கு. என்னுடைய பார்வைகளை நான் இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். நான் சொல்றது சரியா தப்பா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இதுக்கு மேலே பாஜகவை கேவலப்படுத்த முடியுமா? கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சி நியாயமான ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. ஏன்னா பத்து சதவீதத்துக்கு மேலே ஓட் ஷேர் bjp க்கு இருக்கு, பதினோரு விழுக்காடுக்கு மேலே இருக்கு. அப்போ அந்த பதினோரு விழுக்காடு சேர்ந்தாதான் அதிமுகனால ஆட்சியை பிடிக்க முடியும். அவங்களுடைய ஓட் ஷேர் மட்டும் வேணும், ஆனால் அவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர மாட்டேன் அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயம்? அப்போ கூட்டணி கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கறது அவங்களுடைய அடிப்படை உரிமைகளை நான் பார்க்குறேன். எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்குறாங்களே, அது அவங்களுடைய அடிப்படை உரிமைகள். அப்போ அவங்களுடைய வாக்குகள் மட்டும் வேணும், ஆனால் அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது அப்படிங்கிறது டெஃபினட்டாக தப்பு. bjp க்கு ஒரு ஐடியா இருக்கலாம். ஏன்னா சமீபத்தில் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் nayinar nagendran என்ன பேசியிருந்தாரு? நம்மளுடைய நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் நம்மளுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலையும் அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து நிறையா தொகுதிகளை ஜெயிப்பாங்க அப்படின்னு நயினார் வந்து ஒரு கால்குலேஷன் வந்து போடுறாரு. அடுத்த மூணு வருஷம் அதிமுக பாஜக கூட்டணியில தான் இருப்பாங்க அப்படிங்கிறத எப்படி கேரண்டியா சொல்ல முடியும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பாக என்டிஏ மீட்டிங் வந்து டெல்லியில் நடந்துச்சு. இபிஎஸ் போய் கலந்துக்கிட்டாரு. இபிஎஸ்க்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டுச்சு. பிரதமர் மோடி பக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமர வைக்கப்பட்டிருந்தார். அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டு அடுத்த ஒரு மாதம் ரெண்டு மாசத்திலேயே இந்த கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க அதிமுக எடப்பாடி பழனிசாமி. அப்போ ஒரு மாசத்திலேயே இபிஎஸ் உடைய நிலைப்பாடு வந்து மாறுது. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுல என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ எப்படி நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும்? அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போது தேர்தலை மைண்டில் வச்சுக்கிட்டு இப்போ இந்த கூட்டணி நாங்கள் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்றது சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்காது. அது ராங் டிசிஷன் தான் ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, எம்எல்ஏக்கள் எம்எல்ஏக்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க அதிமுக கூட்டணியில் பாஜக இருந்துச்சுன்னா. இப்போ நாலு இருக்காங்களா, அடுத்து அது வந்து இரட்டை இலக்கத்தில் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சில பேர் ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லாமல் எவ்வளவு எம்எல்ஏக்கள் இருந்தாலும் அது வேஸ்ட்டு தாங்க. இப்போது திமுக கூட்டணியில் காங்கிரஸுக்கு பதினைந்துக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அதனால என்ன யூஸு? காங்கிரஸ் தமிழகத்தில் வளருதா? இல்லை. அப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லாமல் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு கட்சிக்கு நிறையா இருந்தால் அதனால எந்த யூசேஜும் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சி வளரணும் அப்படின்னா அதற்கான ஸ்கோப்பை வந்து உருவாக்கிக்கணும் அவங்க. இப்போ அதிமுகவோட கூட்டணிக்கு போகிறதுனால அந்த ஸ்கோப் வந்து உருவாகுமா அப்படின்னா டவுட்டு தான். ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிச்சிருச்சு, ஆட்சி அதிகாரத்தில் இபிஎஸ் பங்கு கொடுக்கல, ஆனால் ஒரு இருபது சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜகவுக்கு இருக்காங்க.
கட்சி எப்படி வளரும்? அதிமுகவை எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்ண முடியாது, ஏன்னா ஒரே கூட்டணியில் இருக்காங்க. எப்படி இப்போ திமுக கூட்டணியில் காங்கிரஸ் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்ட்ராங்காக கண்டனம் அப்படிங்கிறது கூட தெரிவிக்க மாட்டாங்க. தோழமை சுட்டுதல் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வலிக்காம இப்படி தான் அவங்களுடைய அறிக்கையே இருக்கும். காங்கிரஸ் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அப்படி தான் அறிக்கை வெளியிடுவாங்க. ஏதாவது சமூகத்தில் பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த கண்டிஷனுக்கு பாஜக போக வேண்டிய ஒரு சூழல் வரும். அதிமுகவுடைய ஆட்சி தமிழகத்தில் மலர்ந்துச்சுன்னா கூட்டணி தர்மம் அப்படிங்கிற பேரில் வலிக்காத மாதிரி ஒரு அறிக்கை வெளியிடுறது, இது மாதிரி தான் பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ பாஜக எப்படி வளரும்? நான் ஃபஸ்ட்டே சொன்னேன்ல, தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்தில் ஒரு கட்சி வளரணும் அப்படின்னா, அதுவும் தேசிய கட்சி வளரணும்னா அதுக்கான ஸ்கோப்பை வந்து உருவாக்கிக்கணும். அப்போ என்ன பண்ணியிருக்கணும் பாஜக? அண்ணாமலையுடைய ரூட்டை தான் ஃபாலோ பண்ணியிருக்கணும். அண்ணாமலை என்ன ரூட்டை கொண்டு போனார்? திமுகவும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், ரெண்டும் ஈக்குவல் தான், இந்த திராவிட கட்சிகளே வேண்டாம், நம்ம தலைமையில் ஒரு ஒரு அணியை வந்து உருவாக்கி நம்ம அந்த டைரக்ஷனில் போவோம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னார்ல, அதுதான் கட்சியுடைய வளர்ச்சிக்கு உதவும். அப்படி போனால் மட்டும்தான் ஒரு பத்து வருஷத்தில் தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வர முடியும். இப்படி திராவிட கட்சிகளோடு மாறி மாறி கூட்டணிக்கு போனாங்க அப்படின்னா டெஃபினட்டாக அதனால பாஜகவுக்கு எந்த ஒரு ஃபியூச்சரும் இருக்காது அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. அதுவும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கல அப்படின்னா டோட்டல் டிசாஸ்டர் தான். அப்போது கட்சி வளர்றதுக்கும் ஃபியூச்சரில் வளர்றதுக்கும் ஸ்கோப் இல்லை. சரி, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைக்குமா அப்படின்னா அதுவும் முடியாது அப்படின்னு வந்து அதிமுக சொல்கிறாங்க, இபிஎஸ் சொல்கிறாரு. இப்போ பாஜக தொண்டர்களுடைய மைண்டில் என்ன தெரியுமா இருக்கும்? நீங்கள் முதல்வர் ஆகிறதுக்கு, இபிஎஸ் முதல்வர் ஆகிறதுக்கு, செல்லூர் ராஜு, கடம்பூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி இவங்களை வந்து அமைச்சர் ஆக்குறதுக்கு நாங்கள் எதுக்காக வீதி வீதியாக வந்து பிரச்சாரம் பண்ணணும்? எங்கள் கட்சி வளர்றதுக்கும் இல்லை, எங்கள் கட்சிக்கு அதிகாரத்துலையும் பங்கு தர மாட்டேங்கிறீங்க, அப்புறம் உங்களை வந்து அதிகாரத்தில் உட்கார வைக்கிறதுக்கு நாங்கள் வந்து வந்து எஃபர்ட்டை போடணுமா? அப்போ நாங்கள் வந்து ஏமாளியா, எங்களை பார்த்தா ஏமாளியா தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு பாஜக தொண்டர்களுடைய கருத்தாக இருக்குது. பாஜகவுடைய தீவிர ஆதரவாளர்கள்ட்ட நம்ம வந்து கேள்வி கேட்கும்போது, இதை பற்றி பேசும்போது எல்லாருடைய ஒருமித்த கருத்தும் இதுதான். உங்களுடைய பார்வைகள் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.